Hi friends, welcome to Devakottai Samayal. Please subscribe my channel for more videos. Hi friends, நம்ம ஊரில் பயிரெல்லாம் நல்லா வளர்ந்து நெல் வளர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் ஃபஸ்ட்டு வந்து நெல் வளரும். அதுக்கப்புறம் அதில் வந்து லைட்டாக பூ மாதிரி பூக்கும். அடுத்து வந்து நெல் வந்து நம்ம சாப்பிட்ற அரிசி மாதிரி அதில் வளர ஆரம்பிச்சிரும். இந்த டைமில் நிறைய நண்டு வந்து பெரிய பெரிய நண்டாக வளர ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த டைமில் நம்ம போய் நண்டு பிடிச்சி வீடியோ போடலான்னு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவ்வளவே.
வளர்ந்துருச்சுப்பா நண்டெல்லாம். நம்ம ரொம்ப நாளுக்கு முன்னாடி பிடிச்சோம்ல காமி.
பக்கெட் அங்கேயா?
எப்படி தெரியுது? அப்புறம்
புடி பாப்பா மூணு ஒன்று ஓடுது, ஒன்று நிற்கிது.
இங்கே ஒன்று இருக்கு, அங்கே ஒன்று இருக்கு.
அந்த ஒன்று இந்த
இன்னொன்னுங்க. கிடைச்சு கிடைச்சு கிடைச்சு.
கடிச்சிச்சா? அதை பிடிச்சிரு, அதை பிடிச்சாந்தா
இந்த ஒன்று இருக்கு.
எங்களுக்கு தெரியுது.
கார்த்திக் தான் கண்ணு நல்லா தெரியும்.
சித்தி எங்கே பண்றது முடியும்.
எல்லாம் புரியுதா? இப்படி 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 ரெண்டு இருக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நண்டு கிடச்சிருச்சு. அதனால நம்ம வந்து நைட்டில் சமைக்காமல் மார்னிங் சமைச்சிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டோம். இங்கே பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய நண்டு. ஒன்று ஒன்று கடித்து பாதி நண்டு வந்து செத்து போச்சு. பாதி நண்டு காலே உடச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் பாட்டிக்கிட்ட கொடுத்து இதை க்ளீன் பண்ணி தர சொன்னேன்.
சுரம்லாம் தண்ணி வேணாமல இருக்கிறதுக்கு.
ஆஹா வேண்டாம், இன்னைக்கு புயல் இன்னைக்கும் நாளைக்கும். நான் இந்த ரெண்டா புடிடி.
பாரு, எண்ணெயை கடிக்க வரேன்.
கடிக்கிறதோ?
அத்தை அந்த தேங்காய் அங்கே அள்ளிக்கின்னு வந்தேன். அது குழந்தையோட காணும்.
சில நண்டியா பச்சை கலரில் இருக்குது.
அது எல்லா கலரும் இருக்கும்.
இந்த ஒன்று பச்சை கலரில் இருக்குது, ஒன்று மஞ்சள் கலரில் இருக்குது, அப்புறம் புள்ளி புள்ளியாகவும் இருக்குது நண்டு.
ஆ ஆமாம், அதான் கிடக்கல புல்லு.
ஆ எல்லாமே நாட்டு நண்டு தானே,
ம்.
எல்லாம் சாப்பிட்ற நண்டு தான். ஆனால் ஒன்றும் நண்டோ கடிக்க வருது பாரு.
கடிக்க வருது வரு. சரி இங்கே இரு. உடச்சதுக்கு அப்புறமும் கடிக்க.
ம் நீ விடு.
இந்த கம்பு. நண்டெல்லாம் உடச்சி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வந்தாச்சு. அடுத்து வந்து நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நண்டு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நண்டு வந்து சமைச்சு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம எடுத்து சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கிரேவி இப்போ செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. அதில் அப்படியே லைட்டாக கொத்தமல்லி தூவி சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க.
இது மேலே வேகாது போல இருக்குது.
இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.